வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகவேல் எம். ஆர். ராதா அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள் போவோம். என் நடிப்புக்கு ஒரு விழாவில் கவர்னர் விருது கொடுப்பதாக சொன்னாங்க. என்னோட படங்களை பார்த்திராத கவர்னர் கொடுக்கிற அந்த விருது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டேன். சிறை தண்டனை முடிந்து நடிகவேல் எம். ஆர். ராதா வெளியே வந்ததும் சில வாரங்களுக்கு பிறகு அவரை சந்திப்பதற்காக அவர் வீட்டுக்கு டெலிஃபோன் செய்தேன். கிருபானந்த வாரியாரை சந்திப்பதற்காக அவரது இல்லத்திற்கு சென்றிருப்பதாக வீட்டில் தகவல் சொன்னார்கள். எனக்கு ஒரே வியப்பு. வட துருவமும் தென் துருவமும் சந்திக்க முடியுமா? என்னால் நம்ப முடியவில்லை. அடுத்த நாள் காலையில் ஃபோன் செய்தபோது வரச் சொன்னார்கள். போனேன். நேற்று மாலையில் திருமுருக கிருபானந்த வாரியாரை சந்திக்க சென்றீர்களாமே என்று கேட்டேன் நடிகவேல் எம். ஆர். ராதாவிடம். ஆமாம், நானும் வாரியார் சாமியும் மீட் பண்ணி பேசணும், நாங்கள் போயிருந்தேன், மீட் பண்ணிட்டு வந்தேன் என்றார் எம். ஆர். ராதா. யார் பேசணும் நாங்கள் என்று கேட்டதற்கு உங்களை போல ஒருத்தர் தான் என்றார் அவர். என்ன பேசுனீங்க? பொதுவாக பேசிக்கிட்டு இருந்தோம். பேசும்போது அவரோட ரூட்டில் அவர் போனார், என் ரூட்டில் நான் போனேன். புரியலையே என்றேன். வாரியார் நல்லவர், நல்ல விஷயங்களை மக்களை திருத்தணுங்கிறதுக்காக சொல்கிறார், அது அவர் ரூட். என்னை போனவங்க அதில் உள்ள சந்தேகங்களை கேட்கிறோம், இது ஏ ரூட். அவர் ஒரு சினிமாவிலே நடித்தார் இல்லையா? ஆமாம், தெய்வங்கிற படம். அவர் சினிமாவில் நடித்தது தவறுங்கிறது என் கருத்து. கேட்டால் நான் எங்கே நடித்தேன், நான் பிரசங்கம் பண்ணும்போது எடுத்துக்கிட்டாங்கன்னு அவர் சொன்னார். அதை நான் ஒத்துக்கவே இல்லை. அப்படின்னா அவர் எங்கே பிரசங்கம் பண்ணினாலும் சினிமா எடுக்கலாமே, அப்படியா எடுத்தாங்க? இல்லையே. பக்தி மார்க்கத்தை எடுத்துக்கிட்டு போய் விலைக்கு விற்கக்கூடாது. அவரை போல புனிதமானவங்க அங்கேயெல்லாம் போயிருக்கக்கூடாது. நெய்வேலியில் அவர் ஏதோ பேசினார்னு சொல்லி யாரோ கலாட்டா பண்ணினாங்களாம். அவர் ஒன்றும் தப்பாக பேசலை.
போக போகிற டேட் வந்துடுச்சுன்னா எந்த டாக்டர் வந்தாலும் அமெரிக்காவுக்கே போனாலும் அந்த டேட்டை மாற்ற முடியாதுன்னு பேசினாராம். சிலருக்கு அது வேற மாதிரியாக பட்டிருக்கு. அண்ணா மறைந்த நேரம் அது. பொதுவாக வாரியார் சாமி யாருடைய மனமும் புண்படாதபடி தான் பேசுவார். அன்னைக்கும் அப்படித்தான் பேசினார். இது புரியாத சில பேர் நெய்வேலியில் வம்பு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ நான் ஜெயிலில் இருந்தேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அவர் சினிமாவில் நடித்தது தப்பு, அதுக்காக அவருக்கு கிடைச்ச பனிஷ்மெண்ட்டு தான் அந்த சம்பவம்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு ஏதோ விருது கொடுத்தாங்களாமேன்னு வாரியார் என்ன கேட்டார். கவர்னர் விழாவுக்கு வந்து அவர் கையால் விருது கொடுப்பார்னு சொன்னாங்க. நான் எனக்கு அந்த விருது வேணாம்னு சொல்லி விழாவுக்கே போகலை. என்னோட படங்களை பார்த்திராத கவர்னர் கொடுக்கிற விருதை நான் வாங்க தயாராக இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்புறம் அந்த விருதை ஜெயிலுக்கு அனுப்பி வச்சாங்கன்னு நான் சொன்னேன். நடிகவேல் என்னிடம் சொன்ன இந்த சம்பவங்களை என்னால் மறக்கவே முடியலை. நாடக சினிமா உலகில் நாம் மறக்க முடியாத ஒரு ஒப்பற்ற நடிகர் m. R. ராதா. அதாவது மெட்ராஸ் ராஜகோபால் நாயுடுவின் மகன் ராதாகிருஷ்ணனின் சுருக்கம்தான் m. R. Radha. M R ராதாவின் இரத்த கண்ணீர் நாடகத்தை திருச்சியில் பார்த்து பிரமித்த திரு பட்டுக்கோட்டை அழகிரி அவருக்கு நடிகவேல் என்ற பட்டத்தை வழங்கினார். இரத்த கண்ணீர் நாடகம் அரங்கேற்றமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. அதற்கு முன்பு அப்போது பிரபலமாயிருந்த ஜெகநாதையா கம்பெனி என்று அழைக்கப்பட்ட மதுரை ஸ்ரீ பாலமீன ரஞ்சனி சபாவில் நடிகராக இருந்தார் m. R. ராதா. ஆரம்ப காலங்களில் பெரும்பாலும் பபூன் வேஷங்களே அவருக்கு தரப்பட்டன. அந்த நாடகங்களில் கதாநாயகனாக நடித்த எம் எஸ் முத்துகிருஷ்ணனுக்கு உடல் நலம் சரியில்லாததால் அவர் ஏற்ற வில்லன் வேடங்கள் எம் ஆர் ராதாவுக்கு கொடுக்கப்பட்டன. அதனால் அவருக்கு பெரும் புகழ் கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் எம் ஆர் ராதாவை ஆர் பிரகாஷ் என்ற இயக்குனர் ராஜசேகரன் என்ற திரைப்படத்தில் நடிக்க அழைத்தார். அதில் ஆர் சகாதேவன் E R Sahadevan hero, M R Radha அவர்கள் வில்லன். இதுதான் அவரது முதல் படம். படம் சரியாக ஓடவில்லை. எனினும் எம் ஆர் ராதாவின் நடிப்பை ரசித்து இந்தியன் டக்ளஸ் என்ற பட்டம் அவருக்கு அளிக்கப்பட்டது. யதார்த்தம் அப்போது நடத்திய இழந்த காதல், விமலா அல்லது விதவையின் கண்ணீர் போன்ற நாடகங்களில் எம் ஆர் ராதா நடித்ததால் அந்நாடகங்கள் புதிய பொலிவுடன் வரவேற்கப்பட்டன. இதற்கிடையில் மாடர்ன் தியேட்டர்ஸின் சந்தனதேவன் திரைப்படத்தில் நடித்தார். ஜி எம் பஷீர் என்பவர் hero, M R Radha villain. படம் ஓடவில்லை. எனினும் மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் டி ஆர் சுந்தரம் அவருடைய நடிப்பை மிகவும் ரசித்து சத்தியவாணி என்ற படத்தை தயாரித்தார். எம் ஆர் ராதா கதாநாயகனாக இதில் நடித்தார். அடுத்து m. R. Radha Saraswathi Ganasabha என்ற நாடக குழுவை தொடங்கி யதார்த்தம் பிள்ளையின் ஒப்புதலுடன் இழந்த காதல், லட்சுமிகாந்தன், விமலா அல்லது விதவையின் கண்ணீர் போன்ற நாடகங்களை வெற்றிகரமாக நடத்தினார். குடந்தையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் திராவிட மறுமலர்ச்சி நாடக மன்றத்தை தொடங்கி தந்தை பெரியாரின் கொள்கைகளை நாடகத்தில் புகுத்தி பகுத்தறிவு பிரச்சாரத்தை மேற்கொண்டார். சிந்தனை சிற்பி சி பி சிற்றரசு எழுதி எம் ஆர் ராதா நடித்த போர்வாள் என்ற நாடகத்தை தஞ்சையில் கலைஞர் மு. கருணாநிதி பார்த்தார். அப்போது கலைஞரிடம் ஒரு நாடகம் எழுதி தருமாறு எம் ஆர் ஆர் கேட்டுக்கொண்டார். கலைஞர் உடனே தூக்கு மேடை என்ற நாடகத்தை எழுதினார். அதில் கலைஞரும் நடிக்க வேண்டும் என்று எம் ஆர் ராதா கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப கலைஞரும் தூக்கு மேடையில் மாணவர்களின் தலைவனாக துடிப்பான முறையில் நடித்தார். அவருடைய நடிப்பை பாராட்டி நடிகவேல் இனி அவர் கருணாநிதி அல்ல, கலைஞர் மு. கருணாநிதி என பாராட்டி கலைஞர் என்ற பட்டத்தையும் அவருக்கு வழங்கினார். இதே போல திருவாரூர் கே. தங்கராசு எழுதிய இரத்த கண்ணீர் நாடகத்தையும் எம் ஆர் ராதா நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் இரத்த கண்ணீர் நாடகத்தை நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் திரைப்படம் ஆக்கினார். மோகன சுந்தரம் கதாபாத்திரத்தில் எம் ஆர் ராதா அவர்கள் அற்புதமாக நடித்தார். இயக்கம் கிருஷ்ணன் பஞ்சு. படம் அமோக வெற்றி பெற்றது. அவர் ஏற்று நடித்த அந்த குஷ்டரோகி கதாபாத்திரத்தை அவரைப் போல உல உலக புகழ் நடிகர்கள் கூட எவராலும் நடிக்க முடியாது என்று பலரும் கூறுவார்கள். இரத்த கண்ணீருக்கு பிறகு புதிய படங்கள் அவருக்கு வரவில்லை. எனினும் A P Nagarajan, V K Ramasamy இணைந்து தயாரித்த நல்ல இடத்து சம்பந்தம் என்ற படத்தில் கதாநாயகனாக நடித்தார் m. R. Radha. Nadigavel M. R. Radha நடிகர் திலகம் சிவாஜியுடன் நடித்த படங்களில் எம் ஆர் ராதாவின் நடிப்பு சிவாஜியைப் போலவே மிகவும் இயற்கையாகவும் சிறப்பாகவும் அமைந்தது. பாவம் மன்னிப்பு, பாக பிரிவினை இரண்டு படங்களும் விசேஷமாக குறிப்பிடத்தக்கவை. இரண்டு படங்களையும் இயக்கியவர் ஏ பீம்சிங். அதே போல சிவாஜி ராதா நடித்து வெளிவந்தவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் பாலும் பழமும், படித்தால் மட்டும் போதுமா, ஆலயமணி, பலே பாண்டியா, பச்சை விளக்கு, புதிய பாதை, சாந்தி, பழனி ஆகிய திரைப்படங்கள் ஆகும். எம்ஜிஆருடன் m. R. ராதா இணைந்து நடித்த படங்கள் பெரிய இடத்து பெண், பாசம், என் கடமை, சந்திரோதயம், பெற்றால்தான் பிள்ளையா ஆகிய திரைப்படங்கள் ஆகும். ஜெமினி கணேசனுடன் அவர் நடித்த படங்கள் காத்திருந்த கண்கள், பாதகாணிக்கை, இதயத்தில் நீ, கற்பகம், அலோ மிஸ்டர் ஜமீன்தார், சித்தி ஆகியவைகள் ஆகும். மற்றும் விக்ரம் புரொடக்ஷன்ஸ் தென்றல் வீசும் இயக்கம் பி எஸ் ரங்கா, மணி யோசை பி மாதவன் இயக்கம் Anandhi S S R Vijayakumari, ப நீலகண்டன் இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மெரினா மூவிஸ் தயாரித்த டி என் பாலு கதை வசனம் எழுதி மு க முத்து நடித்த சமையல்காரன் என்ற திரைப்படத்திலும் m. R. ராதா அவர்கள் நடித்தார். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த குமுதம் திரைப்படத்தில் கே மகாதேவன் இசையில் மாமா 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 என்று ஜமுனா ராணியும் ஏம்மா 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 என டி எம் சௌந்தரராஜனும் கலகலப்புடன் பாடுவார்கள். அதில் ஏம்மா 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 வரிகளுக்கு m. R. ராதா நடித்து அமர்க்களப்படுத்தியதை யாராலும் மறக்க இயலாது. எம்ஜி எம்ஜிஆருக்கும் எம் ஆர் ராதாவுக்கும் எம்ஜிஆர் தோட்டத்தில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு அதன் விளைவாக m. R. ராதா எம்ஜிஆரை துப்பாக்கியால் சுட்டதாக பரபரப்பு செய்தி வெளிவந்து தமிழ்நாடே பரபரப்பில் அதிர்ந்தது. எம்ஜிஆரை m. R. ராதா சுட்டுக் கொல்ல முயற்சித்ததாக நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று இறுதியில் எம் ஆர் ராதாவுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. தண்டனை காலம் முடிந்து எம் ஆர் ராதா விடுதலை செய்யப்பட்டார். சிறையிலிருந்து விடுதலையானதும் எம் ஆர் ராதா தொடர்ந்து சில திரைப்படங்களில் நடித்தார். வாழ்க்கையில் கலை வாழ்வில் எதிர்நீச்சல் போட்டே வளர்ந்து வான் புகழ் பெற்ற நடிகவேள் எம் ஆர் ராதா திருச்சியில் நாடகம் நடத்த சென்றிருந்த போது திடீரென நோய்வாய்ப்பட்டு பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் அன்று சொந்த வீட்டிலேயே அவர் மரணமடைந்தார். அவரது வீட்டில் அவரது மகன் நடிகர் ராதாரவி ஞாபக சின்னமாக ஒரு சிலையை நிலைநிறுத்தி உள்ளார். தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த சிலையை திறந்து வைத்தார். நடிகவேலின் நூற்றாண்டு விழா ஆண்டு இது. நடிகவேல் ராதாவிற்கு மறைந்த நடிகர் எம் ஆர் ஆர் வாசு மற்றும் ராதாரவி, ராதிகா, நிரோஷா, ரகு வாசுவின் மகன் வாசு விக்ரம் ஆகியோர் வாரிசாக கலைப்பணிகளை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அனைவரும் நலமாக இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.